10 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன ஊராட்சி எழுத்தர் பணி. அரசு அலுவலகம் முன்பு ஒட்டியுள்ள போஸ்டரால் நாகையில் பரபரப்பு. பல்வேறு பகுதிகளில் பரபரப்பை பற்ற வைத்துள்ள போஸ்டர். நாகை மாவட்டம் பெருங்கடம்பனூர் ஊராட்சி எழுத்தர் பணிக்கு ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக் கொண்டு பணியினை ஏலம் விட்டுள்ளதாக ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் நாகையில் பெரும் பரபரப்பு எழுந்துள்ளது. நாகை மாவட்டம் பெருங்கடம்பனூர் ஊராட்சி எழுத்தர் பணிக்கு தகுதி வாய்ந்த நபர்கள் விண்ணப்பிக்கலாம் என நாகை மாவட்ட ஆட்சியரால் 28/9/2020 தேதி அன்று விளம்பரம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஊராட்சி எழுத்தர் பணிக்கு பேரிடரால் இடித்தாக்கி உயிரிழந்த பெருங்கடம்பனூர் கிராமத்தைச் சேர்ந்த அருண் என்பவரின் மனைவி மேனகா மற்றும் அதே ஊரை சேர்ந்த கணவனால் கைவிடப்பட்ட கண்ணகி ஆகிய பெண்கள் உள்ளிட்ட பலர் விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் ஊராட்சி எழுத்தர் பணிக்கு விண்ணப்பிக்க மேனகா என்பவருக்கு கருணை அடிப்படையில் பணி வழங்க நாகை மாவட்ட ஆட்சியர் பரிந்துரைத்திருந்தார். இதனிடையே அதே ஊரைச் சேர்ந்த காவல்துறையில் பணியாற்றும் கோபாலகிருஷ்ணனின் மனைவி காயத்ரி என்பவருக்கு பணி ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நாகை மாவட்டம் பெருங்கடம்பனூர் ஊராட்சி எழுத்தர் பணி 10 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போனதாக அம்மாவட்டத்தை சுற்றியுள்ள பாலையூர், செல்லூர், அழிஞ்சமங்கலம், நாகை தாசில்தார் அலுவலகம், பிடிஓ அலுவலகம் என பல்வேறு பகுதிகளிலும் சர்ச்சைக்குரிய வகையில் போஸ்டர்கள் ஒட்டியுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த பணி 10 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போய்விட்டது என்றும் அந்த பணத்தை ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பெற்றுள்ளார்கள் எனவும் பரபரப்பை பற்ற வைத்துள்ள போஸ்டரில் இப்படிக்கு பெருங்கடம்பனூர் கிராம பொதுமக்கள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து நாகை மாவட்ட ஆட்சியர் விரிவான விசாரணை நடத்தி தகுதியான நபர்களுக்கு பணியாணை வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பின்னாடி இருக்குல்ல, அது தேவையில்லை.
பேர் மறைய போகிறீங்க மேலே, அது போதும். கொஞ்சம் லேட்டு ஊர் தெரியும்.
இல்லை இல்லை, அந்த போஸ்ட் ஒட்டி இருக்கு பாருங்க, அதான் முக்கியம்.
சரி.
இந்த ஊர்ல தான் வச்சிருக்காங்க, பாக்கி ஊர்ல மட்டும் இல்லை.
அல்ல, அது இருக்கு, இது உள்ள தான் இருக்கு.
நோட்டீஸ் கழிச்சிடலாம் என்ன ஆகுது? இந்த எல்லையில போர்டு போடுவாங்களா, அந்த மாதிரி இல்லையில காட்டுவா.